Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட 234.8 ஏக்கர் காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகளை திறக்குமாறும் இணைந்த வீதிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles நேற்றைய தினம் பாதுகாப்பு பிரிவினரிடம் தெரிவித்துள்ளார். ஒட்டகப்புலம் பகுதிக்கு நேற்றைய தினம் விஜயம் செய்த ஆளுநர் விடுவிக்கப்பட்ட காணிகளை பார்வையிட்டதுடன் காணி உரிமையாளர்களுடனும் கலந்துரையாடியுள்ளார். யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர் ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். 327 குடும்பங்கள் காணி உரிமை கோரி பதிவு செய்துள்ளதுடன் அவர்களில் 171 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தங்களின் காணிகளை அடையாளப்படுத்தி துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளுக்குள் இலகுவாக பிரவேசிக்கக்கூடிய வகையில் பாதைகளை திறக்கவும் வீதிகளை பயன்படுத்தவும் அனுமதி தருமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைய குறித்த அனுமதிகளை பாதுகாப்பு பிரிவினருடன் கலந்துரையாடி ஆளுநர் பெற்றுக் கொடுத்துள்ளார். அதற்கமைய பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் கண்ணகியம்மன் கோவில் சந்தியிலிருந்து நாகத்தம்பிரான் கோவில் வீதி ஊடாக விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பிரவேசிக்க முடியும். அத்துடன் வீரப்பலை வீதியில் பலாலி வீதி நோக்கி 100 மீட்டர் தூரத்திற்குள்ளும் வீரப்பலை சந்தியில் தெற்கு நோக்கி தம்பாலை வீதி ஊடாகவும் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பிரவேசிக்க முடியும். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து கடந்த 3ஆம் திகதி ஆரம்பித்துள்ள தொடர் பணி புறக்கணிப்பு இன்றைய தினமும் தொடர்கின்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் 17 அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் 17 உயர்கல்வி நிறுவனங்களில் இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று நடைபெறும் கலந்துரையாடலில் தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காவிடின் தற்போதைய தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாக அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.